Okay okay.
NRB பால் இருக்குல்ல.
அது கையை வச்சு.
வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி ராணிப்பேட்டை மாவட்டம் அப்படின்ற இடத்துல நம்ம போட்ட ஒரு BLDC solar பம்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடெக் சோலார் பேனலை மோனோ 550 வாட்ஸு 8 நம்பர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். GI structure 6 feet ஹைட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதோட மொத்த போர் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 ஃபீட்டு. நம்ம மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு 80 to 85 ஃபீட்டில் நம்ம நிப்பாட்டியிருக்கோம். ஸோ இங்கே எத்தனை இன்ச் டெலிவரி கொடுத்துருக்கோன்னா ஒரு 2.5 இன்ச் டெலிவரி கொடுத்துருக்கோம். இது ஹை ப்ரெஷர் மாடல், அதாவது 6000 RPM மாடலில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது நம்ம இன்ஸ்டால் பண்ணப்போ காலையில் ஒரு 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 1 o'clock ஆகிடுச்சு இன்ஸ்டலேஷன்ஸ் எல்லாமே முடிக்கிறதுக்கு. இதோட ஓவரால் பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ரைஸ்க்கு 2,35,000. இதில் pipe, cable, motor, pump, panel, structure, transport, installations எல்லாமே included. Transport all over Tamil Nadu included. எல்லா மெட்டீரியல்ஸுமே நம்மளே கொடுத்துருவோம். கம்ப்ளீட்டாக தண்ணி எடுத்து வெளியில் கொடுக்குற வரைக்கும். கஸ்டமர் ஸ்கோப்புன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் மெட்டீரியல்ஸ் மட்டும்தான். ஜல்லி, மணல், சிமெண்ட் இது 3 மட்டும் சைட்டில் ரெடியாக வச்சுருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி அது ரெடியாக வச்சுருக்கணும். லேண்ட்ஸ்கேப்பை ரெடி பண்ணி கொடுக்கணும். இது மட்டும்தான் கஸ்டமர்ஸோட ஸ்கோப்பு. மற்றது எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ இந்த பிளான்ட்டோட டிசைன் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பெர் ஹவருக்கு 45,000 LPH கொடுக்கக்கூடியது. அதாவது 45,000 லிட்டர் அதிகபட்சமான தண்ணி கொடுக்கும். 156 அடி வரைக்கும் வேலை செய்யும். இங்கே எல்லாமே GI structures தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பிளான்ட்டுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம மோனோ பேனல்ஸ் யூஸ் பண்ண முடியும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இதோட வோல்டேஜ் ரேஞ்ச். இதுக்கு முன்னாடி இன்பில்ட் கண்ட்ரோலர் மாடல்ஸ் நிறையா பார்த்துருப்பீங்க. அதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோனோ செல்ஸ் ப்ரெஃபர் பண்ணலை, பாலிசெல்ஸ் தான் போட்டுட்ருந்தோம். இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா மோனோவில் 340 வாட்ஸில் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இதெல்லாம் எதுக்காகனா ஒரு மோட்டரோட வோல்டேஜ் அண்ட் ஆம்ஸை டேலி பண்ணுற விதமாக டிசைன் பண்ணுறதுனால தான். உதாரணத்துக்கு ஒரு மோட்ரு வந்து ஒரு 150 வோல்ட்டு 15 ஆம்ஸ் அப்படின்றது தான் அதோட மேக்ஸிமம் எஃபிஷியன்சின்ற கணக்கில் இருக்கும்போது ஒரு 540 வாட்ஸ் மோனோ பேனல் வந்து பார்த்திங்கன்னா 48 வோல்ட்டு கொடுக்கும். அப்போது ஒரு 150 வோல்ட்டு கண்ட்ரோலருக்கு நம்ம மேக்ஸிமமே ஒரு 135லேருந்து 140 வோல்ட் வரைக்கும் தான் கொடுக்கவே முடியும். அதுக்கு மேலே கொடுக்கும்போது ஓவர்லோடு காமிச்சு மோட்ரு ஆன் ஆகாது. ரெண்டாவது கண்ட்ரோலர் பாதிக்கப்படும். அதோட மேக்ஸிமம் வோல்டேஜில் நம்ம ஒரு 90%, 85 to 90% தான் கொடுக்குறோம்.
ஸோ அந்த கேல்குலேஷன் பார்க்கும்போது 48 into 3 numbers போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 140 ப்ளஸ் வோல்டேஜ் போயிடுது. அதில் மோட்ரு ஆன் ஆகாது, கண்ட்ரோலர்ஸ் டேமேஜ் ஆகும். 2 பேனல் போடுறோம் அப்படின்னா 96 வோல்ட் தான் வரும். அது ரொம்ப அண்டர் வோல்டேஜாக மாறிடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், 41 வோல்ட்டில் நம்ம கிட்டத்தட்ட 123லேருந்து 130 வோல்ட்டுக்கு டிசைன் பண்ணி ஒரு பேரல் கனெக்ஷன்ஸ் கொடுக்கும்போது ஒரு 18 ஆம்ஸுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். அதுதான் இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த இன்பில்ட் கண்ட்ரோலர் மாடல் 300 அடிக்கு வேலை செய்யக்கூடிய மாடல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இது ஒரு எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் டைப்பு. இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 400 வோல்டேஜ் வரைக்கும் கொடுத்துக்கலாம். ஸோ 400 வோல்டேஜ் கொடுக்கறதுனால இதை வந்து நம்ம ஒரு 8 பேனல் சிஸ்டமில் டிசைன் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறது மோட்ரோட வோல்டேஜ் அண்ட் ஆம்ஸ் தான். மறுபடியும் சொல்கிறேன், மோட்ரோட வோல்டேஜ் அண்ட் ஆம்ஸ் தான். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பேனல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே மோனோ செல் தான் பெட்டர், பாலி செல் தான் பெட்டர்னு நம்ம வரவே கிடையாது. அந்த கான்செப்டுக்கே நான் வரல. ஒரு பவர் சோர்ஸை ஒரு மோட்டருக்கு தேவையான அளவு கொடுக்கணுன்றது தான் எங்களோட கான்செப்ட். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ வரைக்குமே பேனல்ஸை டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆப்வியஸ்லி பாலியை விட மோனோவோட எஃபிஷியன்சி ஜாஸ்தி. ஆனால் மோனோ செல்லை எங்கே யூஸ் பண்ணணுமோ அங்கே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாலி செல்லை எங்கே யூஸ் பண்ணணுமோ அங்கே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது இந்த என்விரான்மெண்ட் இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு. இதே இதை பார்த்திங்கன்னா ஒரு 6-7 வருஷத்துக்குலாம் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே பாலி தான் போட்டுட்ருந்தோம். எங்கெல்லாம் மோனோ போடுவோம்னா ஹில்ஸ் ஏரியாவில் மட்டும்தான் மோனோ போடுவோம். அதோட ஒர்க்கிங் டெம்பரேச்சர் 25 டிகிரி செல்சியஸ். நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கும்போதெல்லாம் மோனோனா எங்கே போடுவோம்னா ஹில்ஸ் ஏரியாவில் மட்டும்தான் மோனோ போடுவோம், மோனோ செல்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கல்ச்சர் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து செல்ஸோட எஃபிஷியன்சி ஜாஸ்தி அப்படின்னு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லோ ஆம்பியன்ட்லேயுமே ஒர்க் ஆகும். இந்த மாதிரி பல காரணங்கள் சொன்னாலுமே மோனோ செல்லோட ஒர்க்கிங் டெம்பரேச்சர் 25 டிகிரி செல்சியஸ். சரி, 25 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே என்ன ஆகும்னா எஃபிஷியன்சி கண்டிப்பாக ட்ராப் ஆகும். ஆனால் அது பாலியை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இதுதான் இன்றைக்கி இருக்கிற கண்டிஷன்ஸ். இருந்தாலுமே நம்ம ஏன் பாலி போகிறோம் அப்படின்னா, இந்த நம்ம இப்போ வரைக்கும் சொல்லிட்டு வர மாதிரி நம்ம மோட்டரோட வோல்டேஜை டேலி பண்ணி பவர் சோர்ஸை டிசைன் பண்ணணும். மோனோவோ பாலியோ அது வந்து ஒரு பவர் சோர்ஸ். EBயில் எப்படி நம்ம லைன் எடுத்து கொடுக்குறோம் அந்த மாதிரி இது ஒரு பவர் சோர்ஸ். இந்த பவர் சோர்ஸ் வந்து எனக்கு மோட்டருக்கு தேவையான அளவுக்கு இருக்கணுன்றது தான் என்னோடய கான்செப்ட். ஓகே, நான் சொன்ன மாதிரி இது ஒரு external controller type. Axitec panel use பண்ணியிருக்கேன், பைஃபேஷியலும் யூஸ் பண்ணியிருக்கேன். பைஃபேஷியல் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, பைஃபேஷியல் பொதுவாக அந்த ரிஃப்ளெக்டிவ் மெத்தடுன்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க்கிங் பிரின்சிபலில் ஒர்க் ஆகும். ஸோ இந்த பைஃபேஷியலை நம்ம ப்ராப்பராக அதோட எஃபிஷியன்சி எடுக்கணும்னா அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளோரிங் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்காக ரிஃப்ளெக்டிங் கோட்டட் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது தான் பைஃபேஷியலோட எஃபிஷியன்சி அதிகமாக எடுக்க முடியும். ஸோ இங்கே அதெல்லாம் நாங்கள் எதுவுமே பண்ணலை, பைஃபேஷியல் பேனல்ஸ் தான் போட்டிருக்கோம். பர்டிகுலராக எந்த ரீசனும் கிடையாது பைஃபேஷியல் போடுறதுக்கு, பர்டிகுலராக எந்த ரீசனுமே கிடையாது. எனக்கு நார்மல் மோனோவில் இருக்கிற எஃபிஷியன்சி கிடைச்சாலே போதும், இந்த மோட்ரு எனக்கு நல்லபடியாக ஓடும். இதுதான் எங்களோட டிசைன். ஓகே, இந்த கஸ்டமரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு NSS ஸ்டாஃபு. ஸோ எங்களுக்கு கால் பண்ணி பேசும். இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு பம்ப் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே எப்படி ரன் ஆகும் அப்படின்றதெல்லாம் காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை அவரும் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப thanks sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஒரு வருஷத்தை தாண்டிடுச்சு. போன 2024 ஜான்வரியில் நம்ம இன்ஸ்டால் பண்ண பம்ப் இது ஒரு வருஷத்தை தாண்டிடுச்சு. ஓகே, யூடியூப் பார்த்துட்டு தான் எங்களுக்கு கால் பண்ணார். யூடியூப்பில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இந்த பம்பு கொடுத்தாரு. அவர் பின்னாடி வர்ற வீடியோஸில் அவரோட ஃபீட்பேக்கும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது சரியாக நாய்ஸ் ரிடக்ஷன்ஸ் பண்ண முடியாதனால கொஞ்சம் ஹெட்செட் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியரான வாய்ஸாக கிடைக்கும். ஸோ இந்த கஸ்டமர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த 45,000 லிட்டர் ட்ரை பண்ண ஃபஸ்ட்டு கஸ்டமர். ஸோ அவரோட அவுட்புட் இதுக்கு முன்னாடி அவருக்கு நம்ம எதுவுமே காட்டலை. பட் நம்ம கமிட்மெண்ட் மட்டும்தான் கொடுத்துருந்தோம். அது எந்த அளவு அவரோட கமிட்மெண்ட்ஸை நம்ம சொன்னதுக்கும் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோன்றது போக போக வீடியோலேயே தெரியும். ப்ராப்பர் ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். 6 ஃபீட் ஹைட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 85 ஃபீட்டில் நிற்கிது. மோட்டரோட அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் அவுட்புட் கொடுத்துருக்கோம். இதில் பைப்பு ஆஷிர்வாத் பைப் யூஸ் பண்ணியிருக்கோம் 2.5 இன்ச்சுக்கு. இதில் பிளாக் ஹோஸ் யூஸ் பண்ணலை. ப்ராப்பராக என்ஆர்வி பண்ணி கொடுத்துருக்கோம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 7 ஏக்கர் வரைக்கும் பாசனம் பண்ண போகிறாரு. ஸோ இதில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் நடந்துக்கிட்ட விதம். அவ்வளோ அந்த தண்ணி மேலே அவ்வளோ ஒபீடியண்ட்டாக இருந்தார். ஏன்னா அவர் என்எஸ்எஸ் ஸ்டாஃப்னாலே என்னமோ தெரில. இந்த என்ஆர்வியில் பால் லாக் ஆகும். அது ஸ்டார்டிங்கில் நம்ம பண்ணும்போது அதை எடுத்து விட்டதுக்கப்புறம் தான் தண்ணி கிடச்சிது. ஸோ ப்ரெஷர் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5 அடி 6 அடி தள்ளி போய் விழுகுது. இந்த போர் வந்து ரொம்ப ஹெல்த்தியான போர். இந்த மோட்ரு எல்லா போருக்குமே நான் சஜஸ்ட் பண்ணுறதே கிடையாது. ரொம்ப ஹெல்த்தியான போரில் மட்டும் தான் நான் சஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இதோட ஒர்க்கிங் ஃபீட் 150, டெப்த்து போக போக டெலிவரி கம்மியாகும். இதே மோட்ரு 150 ஃபீட்டில் எப்படி வேலை செய்யுதுன்ற வீடியோவை வேறு ஒரு பிளான்ட்டு போட்ட இன்ஸ்டலேஷன்ஸில் நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் வேணால் போய் பாருங்கள். ஸோ தண்ணி எடுத்த உடனே அவருக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம், எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள் ஒரு பிளான்ட்டில் வேலை பார்க்குறது இந்த ஒரு தருணத்துக்காக தான். இந்த தண்ணியை பார்க்குறதுக்கு கஸ்டமர்ஸ்க்கு எவ்வளோ ஆர்வம் இருக்கோ இல்லையோ, எங்களுக்கு அந்த தண்ணியை பார்க்குறதுல எங்களுக்கு அவ்வளோ ஆர்வம் இருக்கும். இது வரைக்கும் எல்லா கஸ்டமர்ஸுமே மேக்ஸிமம் நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். அதே வகையில் இப்படி ஒரு கஸ்டமர் எங்களுக்கு கிடச்சிருக்காரு. பாருங்கள், அவர் அந்த தண்ணி கிடச்ச உடனே அவரோட சந்தோஷத்தையும் அவர் அதுக்கு கொடுக்குற மரியாதையும். இதுக்கு முன்னாடி EBயில் ஓடிட்டு இருந்திருக்கு. இந்த இடத்துல EBயில் ஓடினதோடு இதை கம்பேர் பண்ணி அவரே சொல்லியிருப்பார், வீடியோலேயே சொல்லியிருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 4000 RPM மோட்டார், BLDC தான். BLDCன்றது ஒரு புது டெக்னாலஜின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நான் முதல் முதல்ல வீடியோ போட்டப்போ இருந்த ஹைப்பை விட இப்போது அதிகப்படியான நாலேஜ் கஸ்டமர்கிட்ட, எல்லா மக்கள்கிட்டையும் விவசாயிங்கக்கிட்டையும் போயிருக்கு. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு கால் பண்ணுறவங்கெல்லாம் 99% அவங்க BLDCயை பற்றி அவங்களே சொல்லிடுறாங்க. உங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தேன் சார், நீங்கள் எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கொடுத்தது கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணியும் சொல்கிறாங்க. அதுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றிகள். அவரோட ஃபீட்பேக்கை கேட்டுட்டு திரும்ப வருவோம்.
வணக்கம் சார். இது என்ன ஊர், என்ன மாவட்டம் சார்?
ராணிப்பேட்டை மாவட்டம், வாலாஜா தாலுக்கா, குடிநல்லூர் கிராமம்.
சரிங்க சார். நம்ம கம்பெனி எது மூலியமாக சார் தெரிய வந்துச்சு உங்களுக்கு?
ஃபேஸ்புக் மூலமாக பார்ப்பேன், ஃபேஸ்புக் யூடியூப் மூலமாக பார்ப்பேன்.
சரிங்க சார்.
கம்பெனியினுடைய பேர் Sai solar system from Theni மாவட்டம், தேனி.
சரிங்க சார்.
ஒரு 10 நாளுக்கு முன்னாடி அவர் அணுகினேன்.
ஓகேங்க சார்.
அணுகியதற்கு பில்லு போட்டாங்க சார், இவ்வளோ கட்டினாரு.
சரிங்க சார்.
50% கட்ட 50% கட்டினேன்.
சரிங்க சார்.
ஒரு 4 நாளில் Fully satisfied.
இல்லை சாட்டிஸ்ஃபைடா இல்லை எப்படி சார் நம்ம? ஓகேங்க சார்.
நல்ல ஒரு நம்ம கரண்ட் கூட இவ்வளோ தண்ணி வராது.
ஓகேங்க சார்.
திருப்திகரமாக தண்ணி வந்து இந்த சோலார் சிஸ்டத்தில் இதுங்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகேங்க சார்.
இந்த சாய் சோலார் சிஸ்டம் இதனுடைய உரிமையாளருக்கும் அதனை சார்ந்த உறுப்பினர்களுக்கும் வேலை பணியாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி.
நல்ல முறையில் பண்ணி கொடுத்தாங்க, செய்து கொடுத்தாங்க. அன்பான அரவணைப்பு, அன்பான பேச்சு, பணிவான பேச்சு.
ம்.
அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே.
சார் இப்போ இந்த அளவுக்கு தண்ணி இருக்குல்ல சார், இதை வச்சு எத்தனை ஏக்கர் இது என்ன மாதிரியான விவசாயம் பண்ணலாம்னு இருக்கீங்க சார்? தென்னை மரமா, வாழை மரமா?
விவசாயம் வந்து வேர்க்கடலை
தென்னை மரம் வைக்கிறீங்களா, வாழை மரம் வைக்கிறீங்களா?
விவசாயம் போட்டுக்கிட்டு வேர்க்கடலை போட்டிருக்கேன்.
ஓகேங்க சார்.
ஒரு சாதாரண கத்திரிக்காய் போட்டு முள்ளு கத்திரிக்காய். இன்னும் ஒரு ஏக்கரை இன்னும் 2 நாளில் வந்து முள்ளு கத்திரிக்காய் போட போகிறேன்.
சரிங்க.
புல்லு நேப்பியர், சூப்பர் நேப்பியர் போட்டுருக்கேன். அந்த பக்கம் வாழை மரம் இருக்கு, இந்த பக்கம் புல்லு, இந்த பக்கம் மாட்டு பண்ணை ரெடி பண்ணி இவ்வளோத்துக்கும் இந்த சோலார் மூலியமாக அமைத்து கொடுக்கப்பட்டுள்ள இந்த நீரின் மூலமாக நான் வந்து பயன்படுத்திக் கொள்வேன், விவசாயத்தை பெருகிக் கொள்வேன். ஸோ மீண்டும் வந்து நான் சாய் சோலார் சிஸ்டம் அவர்களுக்கு, தேனி மாவட்டத்தை சேர்ந்த அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நான் வாழ்த்துக்களை நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓவராலாக நம்ம கம்பெனி பற்றி எதுவும் சொல்லணும்னா என்ன சார் சொல்லுவீங்க?
10% பர்ஃபெக்டாக பண்ணி தந்தாங்க.
ஓகேங்க சார்.
அந்த மேனேஜிங் டைரக்டருக்கு எனக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்திகரமாக இருக்குது உண்மையிலே. இன்னைக்கு எனக்கு இல்லாத ஒரு திருப்தி இன்னைக்கு இருக்குது. ஏன்னா இந்த சூரிய ஒளியின் மூலமாக பம்ப் செட் அமைச்சு அந்த தண்ணியை வாரி ஊற்றுகின்ற போது எனக்கு பாரி வள்ளல் போல இருக்கு. அந்த தண்ணியை பார்க்கின்ற போது எனக்கு மீண்டும் அவர்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
Okay sir. Thank you, thank you sir.
இன்னைக்கு கரண்ட்டை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமாங்க சார்.
காலையில் 6 மணிலேருந்து அந்த மேகம் மூட்டது 6 மணிலேருந்தே தண்ணி வந்தது நான் பார்த்துருக்கேன். வேற ஒரு இடத்துல நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இங்கேயும் அந்த மாதிரி வரும்.
சரிங்க சார்.
பஞ்சம் இல்லை, தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. காலையில் 6 மணிக்கு சாயந்தரம் 6 மணி வரையும் இதன் மூலமாக நீர் பாய்ச்சிக் கொள்வேன் என்பதை நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
சரிங்க சார். நன்றி, நன்றி சார்.
அதே மாதிரி EBயில் ஓட்டுறதை நான் சொல்லி கொடுத்துட்றேன் சார், எப்படி ஓட்டுறது அப்படின்னு.
போட்டோ எடு, ரெண்டு மூணு போட்டோ எடுக்கணும், சேர்த்து எடு.
தம்பி, நீ அப்படி போய் நில்லு போ.
இல்லை இல்லை, இருக்கு.
சேர்த்து எடுமா, அங்கே
எல்லாம் சேர்த்து. என்ன சிவராஜனே?
அந்த பக்கம் வா, நீ வா, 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 வா.
இருக்கட்டும்.
ஒரு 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 தம்பி, அப்படியே இப்படி இப்படி இந்த பக்கம் பின்னாடி வா.
நீ போயா.
இப்படி வா. ஆ சரி, அப்படிதான் போ.
இல்லை, போட்டோம்.
ஆ பண்ணு. எடுப்பா எடுப்பா, அப்படி ரெண்டு பேரும். அப்பா என்ன சேர்த்து எடு. போயிட்டுக்குதா அது? ஏ அது போய் எடுத்து கொடுப்பா. அது வா, நீ வா, வா, வாயா வாயா வாயா.
தம்பி முன்னாடி வா. அங்க பாரு, அங்க பாரு, அங்க அப்படி பாரு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. வாயா, வாங்க போலாம். நான் நாளைக்கு உங்களை இது பண்ண சொல்ல, பிக்கப் பண்ண சொல்ல.
இந்த வீடியோ மாதிரி வேலை.
டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட். ராணிப்பேட்டை மாவட்டம் தான் முதல் முதல் சோலார்.
ஆமாம்மா, ராணிப்பேட்டை.
எங்க தான் நான் இது பண்ணது. ஏன்னா நாளைக்கு எவனா வந்தாலும் வச்சுக்கோ, முதல் முதல் நம்ம நிருபருக்கு தான் போய் அவனுக்கு ஒரு 1000 ரூபாய் தரணும். ஏன் கொடுத்தா?
இல்லை, இப்போ நீங்கள் நான் இதே ஓனர் உங்ககிட்ட பேசிக்கலாம்ல.
அதான்
அது எடுத்துருமா, அது எடுத்துருமா. நீங்கள் இன்னைக்கு பேசி எடுக்கிறீங்க, நாளைக்கு நாளான்னு பேசிக்கிறீங்க. ரெண்டாவது வச்சுக்கலாம். என்ன சார்?
ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்ல தான் ஃபர்ஸ்ட். போய் எடுத்து ஒரு டீ ஒரு கேட்டு வாங்க. டீ இருக்கு, கேட்டு வாங்க. 2.5க்கு கேட்டு வாங்க. இருக்கிறேன்.